வணக்கம். பொதுவாக வந்து வீட்டிலையே நம்மளுக்கு வந்து குளியலறையில் தான் கிருமிகளும் அழுக்குகளும் வந்துட்டு அதிகமாக இருக்கும். குளியலறையை வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் ஸ்மெல் இது பண்ணுறதுக்கு நம்ம கடையில் விற்கிற நிறைய கெமிக்கல் கலந்த பொருட்களை தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் பணம் இல்லாத சமயத்துலேயோ இல்லை வீட்டில் வந்து அந்த பொருட்கள் இல்லாத சமயத்துலேயோ நம்ம குளியலறையை சுத்தம் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை கொண்டே நம்ம வந்து சுத்தம் பண்ணலாம். இது எல்லாமே வந்துட்டு சுத்தப்படுத்துறதுல ரொம்ப முதன்மையாக இருக்கக்கூடிய பொருட்கள். பார்த்திங்கன்னா எலுமிச்சையில் வந்து ப்ளீச்சிங் தன்மை இருக்குது. அதனால் என்னென்னா இந்த சாற்றை எலுமிச்சையை வந்துட்டு குளியலறையோட தரையில் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு, இல்லைன்னா ஏற்கனவே மக்கில் வந்துட்டு ஒரு 2-3 எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சிட்டு அந்த தண்ணியை வந்துட்டு தரையில் தெளிச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா கரைகள் வந்துட்டு நீங்கிரும். குளியலறையும் நல்ல நறுமணத்தோடு இருக்கும். இன்கேஸ் நாள்பட்ட கரை அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா கழுவுங்க. உப்பு பார்த்திங்கன்னா இது வந்து சூப்பராக சுத்தப்படுத்துகிற பொருட்கள்லாம் ஒன்று. அதிலும் இந்த மஞ்சள் நிற கரைகளை வந்து எளிதில் போக்கணும் அப்படின்னா உப்பை தரையில் தூவி கொஞ்ச நேரம் கழித்து ப்ரஷ் வச்சு தேய்ச்சி அப்புறம் சுடுதண்ணி வச்சு நம்ம குளியலறையை கழுவுனோம் அப்படின்னா அந்த கரை எல்லாமே எடுத்துரும். அப்புறம் பார்த்திங்கன்னா வினிகர் வந்துட்டு வெள்ளை வினிகருக்கு வந்துட்டு சுத்தம் செய்கிற தன்மை இருக்குது. அதுலேயும் வினிகரை வந்து குளியலறையோட தரையில் ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சை சாற்றினை லைட்டாக தெளிச்சுட்டு ப்ரஷ் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா எந்த கரையாக இருந்தாலும் கண்டிப்பாக போயிடும். அப்புறம் சோடா கூட பார்த்திங்கன்னா இது சுத்தம் செய்கிற இது இருக்குது. சோடாவை வந்துட்டு கரை இருக்கிற இடங்கள்ல அதிகமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேய்க்கணும். இதனால் என்னென்னா அந்த நாட்பட்ட கரைகள் வந்துட்டு உடனே நீங்கிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.